வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சிறுவனின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க நீதிமன்றம் உத்தரவு. தலைமை செயலகத்தை ஜப்தி செய்ய நீதிமன்றம் அமீனாவுடன் வந்த உறவினர்கள். 15 ஆண்டுகளாக நடைபெறும் போராட்டத்திற்கு இதுவரை முடிவு எட்டப்படவில்லை. புதுச்சேரி கூனிச்சம்பட்டு கிராமத்தை சேர்ந்த ராமலிங்கம் சுமதி தம்பதியின் மகன் மணிகண்டன். கடந்த 2010-ம் ஆண்டு 10 வயது இருக்கும் போது பக்கத்து வீட்டில் வசிப்பவர்கள் கட்டுமான பணிக்காக மின்கம்பத்தில் இருந்து கொக்கி போட்டு திருட்டுத்தனமாக மின்சாரம் எடுத்து உபயோகித்து வந்தனர். ஆனால் பணிகள் முடிந்த பின்பும் அந்த மின் ஒயரை அப்புறப்படுத்தாததால் மழையின் போது அவ்வழியாக சென்ற மணிகண்டன் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். இந்த உயிரிழப்புக்கு மின்துறை அலட்சிய போக்கே காரணம் என கூறி இழப்பீடு வழங்க கோரி சிறுவனின் பெற்றோர் புதுச்சேரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இவர்களுக்கு இழப்பீடு வழங்க மின்துறை நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அதை எதிர்த்து அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தனர். உயர்நீதிமன்றமும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கி உடனடியாக இழப்பீடு வழங்க அரசுக்கு உத்தரவிட்டது. ஆனால் இதுநாள் வரை இழப்பீடு வழங்கவில்லை. இந்நிலையில் புதுச்சேரி நீதிமன்றம் உடனடியாக இழப்பீடு வழங்காததால் தலைமைச் செயலகத்தை ஜப்தி செய்ய உத்தரவிட்டது. 15 ஆண்டுகளாக போராட்டத்திற்கு பிறகு 20 லட்சம் இழப்பீடு பெற நீதிமன்றம் அமீனா இன்று காலை பாதிக்கப்பட்டவர்களுடன் தலைமைச் செயலகம் வந்து ஜப்தி செய்ய முயன்றனர். இதனையடுத்து சட்டத்துறை செயலாளருடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இவர்கள் இதுகுறித்து கடிதம் எங்களுக்கு வரவில்லை என்றும் துணைநிலை ஆளுநர் வந்தவுடன் அவரிடம் ஒப்புதல் பெற்று 10 நாட்களுக்கு இழப்பீடு தொகைக்கான தொகை காசோலையாக வழங்குவதாக உத்தரவாதம் அளித்தனர். இதைத் தொடர்ந்து நீதிமன்றம் அமீனா மற்றும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் அங்கிருந்து சென்றனர். உயிரிழந்த குழந்தைக்கு நஷ்டஈடு வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டும் 15 ஆண்டுகளாக ஒரு குடும்பம் தலைமைச் செயலகம் வரை போராட்டத்தில் நடத்தி வேண்டிய சூழ்நிலையில் தள்ளப்பட்டுள்ளனர்.
2013ல எலக்ட்ரோகியூஷன் டியூ டு டெத், மின்சாரம் தாக்கி இறந்துட்டாங்க. ஸோ புதுச்சேரி அரசாங்கத்துடைய அஜாக்கிரதையால தான் அந்த குழந்தையுடைய இறப்பு நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து புதுச்சேரி இரண்டாவது கூடுதல் மாவட்ட நீதிமன்றத்தில் நஷ்டஈடு கேட்டு வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 9,70,000 ரூபாய் வந்து தீர்ப்பு வழங்கணும்னு சொல்லிட்டு நீதிபதி உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. அந்த உத்தரவுக்கு மேலே புதுச்சேரி அரசாங்கம் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் அப்பீல் வழக்கு தாக்கல் பண்ணி 2022ல தாக்கல் பண்ணுறாங்க. 2025ல கடந்த 2 மாதத்துக்கு முன்னாடி அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. புதுச்சேரி நீதிமன்றத்தில் அளிக்கப்பட்ட தீர்ப்பை உறுதி செய்துள்ளது. ஸோ கிட்டத்தட்ட 20 லட்ச ரூபா கிட்டத்தட்ட நஷ்டஈடு இவங்களுக்கு வந்து சீஃப் செக்ரட்டரி யூனியன் ஆஃப் இந்தியாவும் ஜேஇ தேத்தாம்பாக்கம் அண்ட் ஏஇ திருக்குடூர் டிபார்ட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவுல இருக்குது. ஆனா இன்னி வரைக்குமே கிட்டத்தட்ட 15 வருஷமா அந்த அம்மா போராடிட்டு தான் இருக்கிறாங்க. அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நீதிமன்ற உத்தரவை வந்து இவங்க யாருமே வந்து மதிக்கவே இல்லை. அதனால இன்னைக்கு நீதிமன்ற உத்தரவு பிரகாரம் இன்னைக்கு அட்டாச்மெண்ட்டுக்காக இன்னைக்கு இவங்க வந்திருக்காங்க. மனுதாரரும் மற்றும் அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்ற அட்டாச்மெண்ட்டுக்காக வந்திருக்காங்க.
அது ஏன் சார் தலைமைச் செயலகத்துக்கு வராங்க? எந்த துறைக்கு வரணும்?
Chief secretary union of India தான் ஹெட்.
அதுதான் head.
Union of India chief secretary நம்ம கையே இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஹெட் இவங்க தானே. அப்பீல் போனது இவங்க தானே.
அதனால
ஸோ இவங்க யாராவது எல்லாமே கவர்மெண்ட் தானே. அங்கே போனாலும் இதே செக்ரட்டரி தான் பேச போறாரு. அப்போ ஆகும்போது கவர்மெண்ட் இல்லை தலையிட்டு இதை சீக்கிரம் முடிவு பண்ணணும். ஸோ உயர்நீதிமன்றத்திலே தீர்ப்பு உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு இவங்க வந்து வேலை கேட்கல, நஷ்டீடு கேட்கல, உத்தரவை பிறப்பிக்க உத்தரவு கொடுத்துருக்குது. அந்த உத்தரவை இவங்க அமல்படுத்தினாலே போதும். கிட்டத்தட்ட 20 லட்ச ரூபா. இன்னைக்கு அந்த பையன் உயிரோடு இருந்ததுன்னா 26 வயசுங்க. இன்னைக்கு அவங்க வீட்டு வேலை செஞ்சு தான் அந்த அம்மா இன்னைக்கு குடும்பம் நடத்துறாங்க. 2 பொம்பளை பிள்ளைய கடன் ஒன்று வாங்கி தான் கட்டி கொடுத்துருக்காங்க. உங்க பொண்ணு வந்து 2 பொம்பளை பிள்ளைங்களை கடன் ஒன்று வாங்கி கட்டி
விடுப்பா, நம்ம
எலக்ட்ரிக் சார் முறையா வந்து பராமரிப்பு பணி மேற்கொண்டு இருந்தாங்கனாக்கா அந்த எதிர் வீட்டுல ரொம்ப கொக்கி போட்டு மின்சாரத்தை திருடி ரொம்ப தாழ்வா கொண்டு போனதுனால இவங்களுடைய புள்ள பாரதிதாசன் அரசு ஆரம்ப பள்ளி குடிச்சப்பட்டல பள்ளியில படிச்சுட்டு இருக்கிறாப்புல. பள்ளி முடிச்சுட்டு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வரான். குழந்தை விளையாடும் போது தெரியாம அந்த கீழே போன அந்த ஒயர்ல மெரிச்சு குழந்தை இறந்துடலாம். அதனால நஷ்டஈடு கேட்டு தாக்கல் பண்ணி வழக்கு அவங்க சாதகமா தீர்ப்பாகி 15 வருஷமா போராடிட்டு தாங்கிறத தவிர அரசாங்கத்துக்கிட்ட இருந்து எந்த விதமான சாதகமான பதில் இல்லை.
இப்போ நீங்கள் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறீங்க?
அது அட்டாச்மெண்ட் நீதிமன்ற உத்தரவு செகண்ட் ஏடிஜே கோர்ட்ல அட்டாச்மெண்ட் ஆர்டர் ஆகிக்குது. சீஃப் செக்ரட்டரியில போயிட்டு அமீனாலாம் வந்திருக்காங்க. அவங்களுடைய கடமை செய்யணும்.
இந்த இரண்டாவது கூடுதல் மாவட்டம் எவ்வளோ சார் சொன்னாங்க?
இல்லை அமீனா.
அந்த தீர்ப்பு முதல்ல ஒரு தீர்ப்பு சொன்னாங்களே, எவ்வளோ லட்ச ரூபா சொன்னாங்க?
9,70,000.
இப்போ வந்து அதெல்லாம் சேர்த்து.
கிட்டத்தட்ட 10 வருஷம் மேல ஆகுது. கிட்டத்தட்ட 18,90,000 ரூபாய்க்கு இன்னைக்கு இபி அட்டாச்மெண்ட் சார் 2022ல. இதோ ஒரு 4 வருஷம் ஆச்சு. அந்த பணத்தை கொடுத்தாலே போதுமே. மண்டபத்துல ஏதோ கல்யாண மண்டபத்துல வேலை செய்யறாங்க. சமையல் வேலை செஞ்சு அந்த அம்மா வந்து வேலை செய்யறாங்க.
வேலை செய்கிறேன். ஹோட்டலுக்கு, கல்யாண மண்டபத்துக்கு வேலைக்கு போகிறேன்.
அந்த தம்பி.